மலர், இங்க வா. என்னடா இங்க இருக்க? மலர், உனக்கு ஒன்றும் ஆகலல்ல? ஆ, நல்லா தானே இருக்க? ஆ, அம்மா கிட்ட போலாமா? ஆ, வாங்க வாங்க வாங்க.
மலர் எங்கதான் போனா?
எங்க இருக்கானே தெரியலையே.
Chellamma, மலர் இங்க இருக்கா.
மலர்,
மலர், மலர்,
மலர்,
மலர்,
மலர், உனக்கு ஒன்னும் ஆகலையே?
இல்ல பாட்டி.
அழாத மலர், நீ எங்கடா இருந்த?
அந்த மாணிக்கம் நான் இருந்த ரூம்ல தான் பாத்ரூம்ல மலரை பூட்டி வச்சுட்டு போயிருக்கான்.
அந்த ராஸ்கலை ஒரு நிமிஷம் கூட சும்மா விடக்கூடாதுப்பா.
மலர், எதுக்குமா உன்னை மாணிக்கம் ரூம்ல வச்சு பூட்டி வச்சாரு?
ஏய் மலர், நான் தான்டா அப்பா பேசுறேன்.
என்னப்பா புது நம்பர்ல இருந்து கால் பண்ற? நீ இப்ப எங்க இருக்க?
மலர், நான் ஒரு காட்டுல இருக்கேன் இப்போ. என்னை யாரோ கடத்திட்டு வந்துட்டாங்க.
பா, நான் தான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன். நீ போன்ல பேசிட்டு இருக்க.
அந்த சித்துவோட கழுத்தறுத்து கிணத்துல தூக்கி போடுறதுனாடா சொன்ன உங்களை.
இப்போ நீ யாரு கொல்ல சொன்ன? அப்ப நீ சித்து இல்லையா? அப்ப நீ யாரு?
நான் உன் அப்ப மாணிக்கம்.
என்ன விடு.
போல போ.
யாராவது என்ன காப்பாத்துங்க.
சித்து சார், அந்த மாணிக்கத்தை இனிமே சும்மாவே விடக்கூடாது.
Chellamma, அவனெல்லாம் நான் பாத்துக்கிறேன். முதல்ல நீங்க தைரியமா இருங்க. மலருக்கு நீங்க தைரியம் சொல்லுங்க. பயந்து போயிருக்கா,
மலர், ஒன்னும் இல்ல.
பயப்படக்கூடாது, சரியா?
தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சுன்னு நினைச்சுக்கலாம். மணமேடை வரைக்கும் வந்து கல்யாணம் நிக்க கூடாது. வாங்க, கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
ஆமாம்பா, முதல்ல வந்து Chellamma கழுத்துல தாலி கட்டுப்பா. வா, சீக்கிரம் வா, வா கூட்டு வா.
வாங்க வாங்க.